Hey guys, welcome to our channel. இந்த வீடியோல நம்ம one of the best animation movie டிஸ்னியோட little மெர்மெய்டோட ஒரு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போறோம். இந்த மூவிக்கான லைவ் ஆக்ஷனுமே டிஸ்னி விட்டுருக்காங்க. என்னதான் லைவ் ஆக்ஷன் வந்தாலும் அந்த கிளாசிக் அனிமேஷனுக்கு ஈடு கொடுக்கவே முடியாது. உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த லைவ் ஆக்ஷனையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அது பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா வீடியோஸ்க்கும் ஆன் டைம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இந்த கதையோட ஓப்பனிங்ல ஒரு அழகான இளவரசரை காட்டுறாங்க. இவர் பேரு எரிக். இவர் ஒரு கப்பல்ல சாதாரண மாலுமி மாதிரி பயணம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கடலுக்கு அடியில இருக்கிற ஒரு அழகான அதிசயமான ராஜ்யத்தை பத்தின பாட்டை பாடிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. அந்த ராஜ்யத்தோட பேரு தான் அட்லாண்டிகா. அந்த அட்லாண்டிகா பத்தியும் அதோட மன்னனான கிங் ட்ரைடன்ட் பத்தியும் ஏகப்பட்ட கட்டுக்கதைகள் இருக்குது. கடல்ல பயணம் பண்ற எல்லா மாலுமிகளுக்குமே இந்த கட்டுக்கதைகளை பத்தி தெரியும். ஆனா உண்மை என்னன்னா இதை எதுவுமே கட்டுக்கதை கிடையாது. பூமிக்கு அடியில உண்மையிலேயே அப்படி ஒரு ராஜ்யம் இருக்குது. இப்போ கடலுக்கடியில அந்த அட்லாண்டிகா ராஜ்யத்தை காட்டுறாங்க. கிங் ட்ரைடன்ட் இப்ப அவரோட அரண்மனையில தான் இருக்கிறாரு. அவர் கூடவே ஆலோசகரா ஒரு நண்டுமே இருக்குது. இது பேரு செபாஸ்டியன். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷனுமே நடந்துட்டு இருக்குது. அதுல ட்ரைடன்டோட எல்லா பொண்ணுகளுமே ஜாலியா ஆடி பாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஃபங்க்ஷன்ல முக்கியமா கலந்துக்க வேண்டிய ட்ரைடன்டோட லாஸ்ட் பொண்ணான ஏரியல மட்டும் அந்த இடத்துல காணோம். இதை பாக்குற அரசர் செம்ம காண்டாகிறாரு. ஆனா இன்னொரு சைடு ஏரியல் ஃபங்க்ஷன் நடக்கிறதையே சுத்தமா மறந்துட்டு அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டான ஒரு குட்டி மீனையும் கூட்டிட்டு கடலுக்குள்ள மூழ்கி இருக்கிற கப்பல்கள் எல்லாம் ஏதாவது கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கிறா. மனுஷங்க வாழ்ற நிலத்தை பத்தின ஆர்வம் ஏரியலுக்கு ரொம்ப அதிகம். அந்த இடத்துக்கு போய் மனுஷங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. அந்த கப்பலுக்குள்ள போய் புதுசா தெரியிற எல்லா பொருளையுமே எடுத்து வச்சுக்கிறா. போர்க்கு கூட தலை சீவுற பொருள்னு நினைச்சு எடுத்து வச்சுக்கிறா. கப்பலை பார்த்த சந்தோஷத்துல ஒரு ஷார்க் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்ததை இவ கவனிக்காம விட்டுருக்கிறா. அந்த ஷார்க்கோ நேரம் பார்த்து காத்திருந்து ரெண்டு பேர்த்தையும் அட்டாக் பண்ண வருது. ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஷார்க்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஏரியல் நேரா போய் அவளோட ஃப்ரெண்டான ஒரு கடல் பறவை பாக்குறா. அந்த பறவை கிட்ட இவ கப்பல்ல இருந்து எடுத்துட்டு வந்த பொருட்களை எல்லாம் காட்டவே அதுவும் எந்த பொருள் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னே தெரியாம இந்த பொருள் இதுக்கு தான், இந்த பொருள் அதுக்கு தான் தப்பு தப்பா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது. அந்த பறவை பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க தான் ஏரியலுக்கு ஐயோ நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை விட்டுட்டு நம்ம இங்க இருக்கிறோம்னு ஞாபகம் வருது. அடிச்சு புடிச்சு அரண்மனைக்கு வந்தா அரண்மனையில எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஏரியல் எங்கெல்லாம் போயிட்டு வராங்கிறத ஒரு ரெண்டு ஈல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டே இருக்குதுங்க. இதையெல்லாம் அந்த ஈல்ஸா செய்யல ஒரு கடல் சூனியக்காரி தான் அந்த ஈல்ஸை செய்ய வைக்கிறா. அந்த ஈல்ஸோட கண் மூலியமா அவ தான் நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிறா. இவ பேரு Ursula. இவ தான் இந்த கதையோட வில்லி. இவளோட ஆசை என்னன்னா ட்ரைடன்ட்டை எப்படியாச்சும் பதவியிலிருந்து தூக்கிட்டு இவ கிங் ஆகணுங்கிறது தான். இந்த மொத்த கடலையும் இவளோட கண்ட்ரோலுக்குள் கொண்டு வரணும்னு நினைக்கிறா. இதே நேரத்துல அரண்மனையிலயோ கிங் ட்ரைடன் செம கோவமா ஏரியல்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. அதுவும் ஏரியல் மனுஷங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான்னு தெரிஞ்சோனையும் கிங்குக்கு ஏகப்பட்ட கோவம் வருது. இனிமேல் வீட்டை விட்டு அதிகமா வெளியே போக கூடாதுன்னு சத்தம் போடுறாரு. ஏரியலும் அழுதுட்டே அங்கிருந்து போறா. ட்ரைடனும் ஏரியல பத்திரமா பாத்துக்க சொல்லி அவரோட ஆலோசகரான அந்த நண்டை அமுச்சு வைக்கிறாரு. அப்படியே அவளை மனுஷங்க பக்கம் நெருங்காமே பாத்துக்க சொல்றாரு. நம்மாலும் ஏரியல ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். திடீர்னு ஏரியல் ஒரு இடத்துக்குள்ள போனோனையும் அழுதுட்டு இருந்தவ ஜாலியா சிரிக்க ஆரம்பிக்கிறா. பார்த்தா அந்த இடத்துலதான் அவ இவ்வளவு நாள் சேகரிச்சு வச்ச எல்லா மனிதர்களோட பொருட்களுமே இருக்குது.
ஏரியல் ஏகப்பட்ட மனித கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறா. அவளோட மெர்மெய்டு உருவத்துல இருந்து மனுஷ உருவத்துக்கு போய் மனுஷங்க உலகத்துல வாழணுங்கிறது தான் அவளோட பெரிய ஆசையா இருக்குது. மனுஷங்க உலகத்தை நினைச்சு ஜாலியா பாட்டு பாடிட்டு இருக்கும் போது தான் நண்டு அவளை ஃபாலோ பண்ணிட்டு வந்ததே கவனிக்கிறா. நண்டை பிடிச்சி இங்கன்றா பண்றான்னு கேட்கவே அவனும் ட்ரைடன் சொல்லிவிட்ட எல்லா விஷயத்தையுமே கட்டிடுறான். இவங்க பேசிட்டு இருக்கும் போதே மேல ஏதோ கப்பல் கிராஸ் ஆகுற மாதிரி ஏரியலுக்கு தெரியுது. என்னடா இவ போய் பார்த்தா அது நம்ம எரிக்ஸோட கப்பல் தான். கப்பல் ரொம்ப மெதுவா போயிட்டு இருக்குது. அங்க இருக்கிற எல்லாருமே ஜாலியா பார்ட்டி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏரியல் அந்த கப்பல் பக்கமா போய் மெதுவா உள்ள என்ன நடக்குதுன்னு நோட்டம் போட்டு இருக்கிறா. எரிக்ஸோட நாய் ஏரியலோட வாசனை பிடிச்சிருது. வாசனை மட்டும் இல்ல, அவளும் எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சிருது. அந்த நாய் கிட்ட இருந்து ஏரியல் மறைஞ்சுக்கவே அது எரிக்ஸ் கிட்ட போய் இதை சொல்ல ட்ரை பண்ணுது. எரிக்ஸுக்கு ஒண்ணுமே புரியல. ஏரியல் மறைஞ்சிருந்து எரிக்ஸ பாக்குறா. பார்த்த உடனேவே அவளுக்கு அவனை ரொம்ப பிடிச்சி போகுது. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் போதே அந்த இடத்தோட காலநிலை டோட்டலா மாறி ஒரு மிகப்பெரிய புயல் அங்க வருது. நம்ம ஹீரோவோட கப்பலும் இந்த புயல்ல மாட்டவே ஹீரோ அவனோட கூட வந்த எல்லாத்தையுமே காப்பாத்துறதுக்காக பயங்கரமா முயற்சி பண்றான். எல்லாருமே கப்பல்ல இருந்து தப்பிச்சிடுறாங்க. இவன் நாய் மட்டும் உள்ள மாட்டிக்குது. இவன் நாயை கூட்டிட்டு வரக்காக திரும்பி கப்பலுக்குள்ள போகவே டக்குன்னு ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டு அங்க இருக்கிற கன் பவுடர்ஸ் எல்லாமே வெடிச்சு செதறுது. இந்த வெடிப்புல நம்ம எரிக் மயக்கமாயிடுறான். மயங்கின நிலைமையிலேயே கடலுக்குள்ளே விழுந்துடுறான். இதை பாக்குற ஏரியல் வேகமா அவன்கிட்ட நீந்தி போய் அவனை காப்பாத்துறா. காப்பாத்துறது மட்டும் இல்ல, காலையில அவன் கண்ணு முழிக்கிற வரையுமே அவன் பக்கத்திலேயே இருந்து அவனை பாத்துக்கிறான். எரிக்கு மயக்கத்துல இருக்கிறனால இவளோட முகம் மங்கலாவும் வாய்ஸ் தெளிவாவும் கேக்குது. எரிக் மயக்கம் தெளிஞ்சு கண்ணு முழிக்கிறக்குள்ளேயே ஏரியல் வேகமா கடலுக்குள்ள ஓடிடுறா. எரிக்கோட ஆளுகளும் அவனை தேடி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏரியலோட குரல் மட்டும் அவனுக்கு நல்லா பதிஞ்சிருது. அவளை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறான். அதே நேரத்துல இங்க நடந்துட்டு இருக்கிற எல்லாத்தையுமே படத்தோட வில்லையும் பார்த்துட்டு தான் இருக்கிறா. அவ நடந்த சம்பவத்தை எல்லாம் வச்சு கூட்டி கழிச்சு ஒரு பக்காவான பிளானை போட்டு இனி இந்த ராஜ்யத்தை நமக்கு ஈஸியா சொந்தமாக்கிடலாம்னு நினைக்கிறா. அரண்மனையில் இருக்கிற மிச்ச மெர்மெய்ட்ஸ் எல்லாமே ஏரியலோட நடவடிக்கையில மாற்றம் ஏற்பட்டிருக்கிறத கவனிக்கிறாங்க. இந்த நண்டுமே இதெல்லாம் ஒத்து வராது, இதெல்லாம் தப்புன்னு ஏரியல்கிட்ட பேச ட்ரை பண்ணுது. ஆனா ஏரியல் இது எதையுமே காதுல ஓட்டுக்காம ஜாலியா பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா. அவ யார் பேச்சையுமே கேட்க தயாரா இல்ல. அதே நேரத்துல கிங் ட்ரைடனும் நண்டை கூப்பிட்டு நடந்தது என்னன்னு சொல்லி விசாரிக்கவே நண்டு பையில ஆல்ரெடி அரசர் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருப்பாரு, நம்ம சொல்லாட்டி நமக்கு தான் ஆபத்துன்னு பயந்துட்டு ஏரியல் இந்த மாதிரி ஒரு மனுஷனை லவ் பண்றாங்கிற விஷயத்த சொல்லிடுறான். இந்த விஷயத்தை கேட்கிற மன்னருக்கு சூடு மண்டைக்கேறுது. இந்த விஷயத்தை மட்டும் கிங்னால ஏத்துக்கவே முடியல. நேரா போய் ஏரியல பாக்குறாரு. ஆனா ஏரியல் அவங்க அப்பா பேச்ச கூட கேட்கறதுக்கு இப்ப தயாரா இல்ல. அவர் ஏன் எதிர்த்து பேச தயாராயிட்டா. இனியும் இவ்வளவு லூசல விட்டா சரி வராது, இவளுக்கு ஒரு பாடத்தை பூட்டி ஆகணும்னு கிங் ட்ரைடன்ட் அவரோட கோல்டன் வெப்பன் வச்சு அவளோட மொத்த மனித கலெக்ஷனையுமே அடிச்சு துவம்சம் பண்றாரு. எல்லாத்தையுமே வெடிச்சு சதற வைக்கிறாரு. திரும்பி ஏரியல் அழுதுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. ஆல்ரெடியே ஏரியலை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த அந்த ரெண்டு ஹீல்ஸும் இதுதான் கரெக்டான நேரம்னு நைஸா வந்து ஏரியல்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்குதுங்க. அப்படியே வில்லிய பத்தியும் வில்லினால இவ ஆசைப்படுற எல்லாத்தையுமே நிறைவேற்ற முடியும்னு சொல்லுதுங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம நண்டு பையன் ஏரியலை எவ்வளவோ தடுத்தோம் அவன் சொல்லு பேச்சு கேட்காம நேரா வில்லியோட குகைக்கு போறா. வில்லி எதிர்பார்த்துட்டு இருந்த நேரம் வந்துருச்சு. வில்லி அவளோட வேலையை ஆரம்பிக்கிறா. அவ ஏரியல் கிட்ட என்னால உன்னை மனுஷியா மாத்த முடியும், அதே மாதிரி நீ லவ் பண்ற ஆள் கூடயே என்னால சேர்த்து வைக்க முடியுங்கிறா. அதுக்காகவே வில்லி ஒரு ஸ்பெஷல் மருந்தையும் தயாரிக்கிறா. அந்த மருந்து ஹீரோயினை 3 நாளைக்கு மனுஷியா வச்சிருக்கும். மூணாவது நாள் சூரியன் மறையறக்குள்ள ஏரியல் எரிக்கிட்ட அவளோட மொத்த அன்பையும் வெளிக்காட்டி எரிக்கிட்ட இருந்து அன்பான முத்தத்தை வாங்கணும். அப்பதான் அவளால எப்பவுமே மனுஷியா வாழ முடியும். சப்போஸ் அவ சூரிய அஸ்தமனத்துக்குள்ள முத்தம் வாங்காட்டி அவ திரும்பி அவளோட உண்மையான உருவத்துக்கே வந்துருவா. அது மட்டும் இல்லாம அவ வில்லியோட அடிமையாவும் மாறிடுவா. எப்படியும் முத்தம் வாங்கிடலாங்கிற நம்பிக்கையில ஏரியல் இதுக்கு ஓகே சொல்லிடுறா. இப்பதான் வில்லி மெயின் விஷயத்துக்கே வரா. எல்லாம் ஓகேமா, எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குது, அதே மாதிரி இதுக்கும் ஒரு விலை இருக்குது. நான் உனக்கு செய்ய போற இந்த விஷயத்துக்கு பதிலா நீ காணிக்கையா உன்னோட குரலை எனக்கு தரணும்னு கேக்குறா. ஏரியலும் கொஞ்சம் கூட யோசிக்காம அவளோட குரலை தானமா கொடுத்துறா. சிக்கு நாடான்னு சொல்லிட்டு வில்லியும் அவளோட மேஜிக்கை போட்டு ஏரியலை மனுஷியா மாத்திடுறா. இப்போ ஏரியல் கரைக்கு வந்துடுறா. ஆனா ஏரியல்னால பேச முடியல, அவ குரல் டோட்டலாவே போயிருச்சு. வில்லி சொன்ன மாதிரியே அவ முழு மனுஷியாவும் மாறிட்டா. ஏரியலோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஏரியலை எரிக்கோட ஊருக்கு கூட்டிட்டு போறாங்க. அதே மாதிரி எரிக்கோட நான் ஏரியலோட வாசத்தை புடிச்சிட்டு எரிக்க ஏரியல்ட்டு கூட்டிட்டு வருது. ஏரியலை பார்த்தா அடுத்த நிமிஷமே எரிக்கு சந்தோஷமாயிருது. நம்ம இவ்வளவு நாள் தேடிட்டு இருந்த பொண்ணு கிடைச்சிட்டான்னு நினைக்கிறான். ஆனா ஏரியலோட வாய்ஸ் போயிட்டுனால நம்ம தேடிட்டு இருந்த பொண்ணு இந்த பொண்ணு இல்ல நினைச்சுக்கிறான். இருந்தாலும் ஒரு விருந்தாளியா ஏரியலை தன்னோட வீட்டுக்கே கூட்டிட்டு போறான். ஏரியல் அங்க போய் நல்லா குளிச்சு ரெடி ஆகி சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்தா அவ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மனுஷ வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கிறனால என்ன பண்ணணும்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஏதேதோ காமெடியா பண்ணிட்டு இருக்கிறா. போர் கையில எடுத்து கடலுக்குள்ள வந்த மாதிரியே தலை சீவிட்டு இருக்கிறா. அதே மாதிரி எரிக்கோட பட்லர் தம் அடிக்கிற பைப்பை வாங்கி ஏதோ மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் நினைச்சு அவன் மூஞ்சிலேயே ஊதி விட்டு அவன் மூஞ்சியெல்லாம் கரியாக்கி விட்டுறா. இவ பண்ற கோமாளித்தனத்தையெல்லாம் பார்த்து எரிக்கு சிரிப்பு தான் வருது. எரிக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஏரியில பிடிக்க ஆரம்பிக்குது. இதே நேரத்துல அந்த நண்டோ அங்க இருக்கிற சமயக்கட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சு. அங்கேயும் எல்லா வகையான சீ ஃபுட்டும் இருக்குது. அந்த சமயக்காரனோ கடல்ல இருக்கிற எல்லா வகையான மீன்களையுமே பிடிச்சி அதை எல்லாத்தையும் போட்டு தள்ளி சூப்பரா சமைச்சிட்டு இருக்கிறான். இந்த நண்டு பயிலும் தப்பி தவறி அவங்கிட்ட மாட்டிக்கிறான். அவன் இவனை பிடிச்சி சமைக்காம அப்படியே முழுசா சாப்பிட்றதுக்காக டேபிள்ல கொண்டு வந்து வைக்கிறான். இதாண்டா கிடைச்ச சாக்குன்னு இந்த நண்டோ நேரா ஏரியல்ட்ட ஓடி போய் ஒளிஞ்சுக்குது. அப்படியே அன்னைக்கு நாள் முடியுது. அடுத்த நாள் எரிக் ஏரியல் கூட்டிட்டு தன்னோட ராஜ்யத்தை சுத்தி காட்டுறான். அதே நேரத்துல கிங் ட்ரைடன்ட்டுக்கோ தன்னோட பொண்ணு காணாம போன விஷயம் இப்பதான் தெரிய வருது. தன்னோட ராஜ்யத்துல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே தன்னோட பொண்ணை எல்லா இடத்துலயும் தேட சொல்லி உத்தரவு போடுறான். அதே நேரத்துல இங்கேயோ ஏரியலோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்பதான் அவன் முத்தத்தை வாங்குவான்னு ஆவலா காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நண்டோ இப்படியே விட்டா வேலைக்காகாது, நம்மளும் இறங்கி ஏதாவது பண்ணிதான் ஆகணும்னு ஏரியில இருக்கிற எல்லா விலங்குகளையும் ஒண்ணு கூட்டி ஒரு ரொமான்டிக் சாங் அந்த இடத்துல பாட வைக்கிறான். இது அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில இன்னுமே கனெக்ஷனை ஜாஸ்தியாக்குது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற வில்லிக்கோ இதை இப்படியே விட்டா நம்ம பிளான் நாசமாயிரும், நம்மளே டைரக்டா களத்துல இறங்கினாதான் இதையெல்லாம் நாசமாக்க முடியும்னு புரிய வருது. அன்னைக்கு நைட்டோ எரிக் ஏரியல் அவனுக்கு ரொம்பவே பிடிச்சி போனனால அவள்கிட்ட பேசலாம்னு சொல்லி போயிட்டு இருக்கிறான். அப்போ கடற்கரையில இருந்து அவனுக்கு ஒரு வித்தியாசமான குரல் கேக்குது. அன்னைக்கு அவனை ஆபத்துல இருந்து காப்பாத்தின அதே ஏரியலோட குரல் தான் அது. ஆனா இப்ப கடற்கரையில இருக்கிறதோ வில்லி அவ தன்னோட உருவத்தை மாத்திட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறான். இவனும் நம்ம இத்தனை நாளா தேடிட்டு இருந்தவன் இவதான் நினைச்சு அவ பக்கத்துல போகவே அவ தன்னோட வசிய மந்திரத்தை வச்சு ஹீரோவை வசியம் பண்ணிடுறான். அடுத்த நாள் காலையில ஹீரோக்கு கல்யாணம் சொல்லி எல்லா இடத்துலயும் பேச்சு நடந்துட்டு இருக்குது.
ஏரியலோ தான் தான் பொண்ணுன்னு நினைச்சிட்டு சந்தோஷமா ஓடி வந்தா அங்கதான் அவளுக்கு ஷாக்கு. ஹீரோ வேற ஒரு பொண்ணு கூட நின்னுட்டு இருக்கிறான். அது வேற யாரும் இல்ல, அதுதான் வில்லி. அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு தெரிஞ்சோன்னையும் ரொம்ப ஃபீலிங் ஆயிட்டு ஏரியல் அந்த இடத்த விட்டு ஓடிடுறா. அன்னைக்கு மதியானமே ஒரு போட்டில் வச்சு கல்யாணத்துக்கான எல்லா வேலையுமே நடக்குது. அந்த போட்டும் கடல் நோக்கி கிளம்பி போகுது. அப்போ ஏரியலோட ஃப்ரெண்டான அந்த பறவைக்கு கப்பலுக்குள்ள இருந்து ஏரியலோட குரல் கேட்கவே என்னடா இது நம்மால் குரலா இருக்கேன்னு போய் பாக்குது. அப்பதான் அந்த இடத்துல வில்லி ஏரியலோட குரல் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டு நேரா பறந்து போய் இந்த விஷயத்தை தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சொல்லுது. இந்த விஷயம் தெரிஞ்சதையும் ஏரியலும் அந்த கப்பலை நோக்கி கல்யாணத்தை நிறுத்தறதுக்காக கிளம்புறா. இதே நேரத்துல அந்த நண்டு பயலும் இனியும் விட்ட சரிப்பட்டு வராது, நம்ம போய் கிங்க கூட்டிட்டு வந்தே ஆகணும்னு ட்ரைடன்ட்டை நோக்கி கிளம்புறான். இந்த பறவையோ சுத்து வட்டாரத்துல இருக்கிற தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் விஷயத்த சொல்லி எல்லாத்தையுமே ஹெல்ப் கூட்டிட்டு வருது. இன்னைக்கு தான் மூணாவது நாள், சூரியனும் மறைய போகுது. நேரமும் ஓடிட்டே இருக்குது. ஏரியல் நேரா போய் அந்த கப்பல்ல ஏறா. அவளோட ஃப்ரெண்ட்ஸோட உதவினால அவளோட குரலை திரும்ப பெறா. வில்லி போட்டிருந்த எல்லா மந்திரமுமே உடையுது. ஏரியலும் ஹீரோவும் முத்தம் கொடுத்துக்கிறாங்க. ஆனா ரொம்பவே லேட் ஆயிருது. சூரியனும் மறைஞ்சிருது. ஹீரோயின் திரும்பியுமே அவளோட மெர்மைடு உருவத்துக்கே வரா. வில்லி அவளை பார்த்து சிரிச்சுட்டு இப்போ எனக்கு சாதகமா தான் நடந்திருக்குன்னு அவளை புடிச்சிட்டு நேரா கடலுக்கு அடியில போறா. அந்த இடத்துக்கு நம்ம கிங் ட்ரைடன்ட் வந்து ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்றாரு. அந்த அக்ரிமெண்ட்டை எப்படியாச்சும் உடைக்க பாக்குறாரு. ஆனா அவரால் உடைக்க முடியல. கடலோட சட்டத்துக்கு எதிராக யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. தன்னோட பொண்ணை எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும்ட்டு ட்ரைடன்ட் அவரா முன் வந்து ஏரியலுக்கு பதிலா தன்னை எடுத்துக்க சொல்றாரு. அடுத்த நிமிஷமே ரொம்ப வீக்கான ஒரு கடல் மிருகமா மாறுறாரு. ஆக்சுவலி வில்லியோட பிளானே இதுதான். இப்ப அவதான் கடலுக்கு ராணி, ட்ரைடன்டோட ஆட்சி இப்ப அவளோட கண்ட்ரோலுக்கு கீழ வந்துருச்சு. இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்த எரிக் வில்லிய தாக்க ட்ரை பண்றான். ஆனா அவளோட ஈல்ஸ் வந்து அவனை தடுத்துருது. வில்லி அவளோட மிகப்பெரிய மான்ஸ்டர் ஃபார்முக்கு வந்து ஹீரோவையும் ஹீரோயினையும் தாக்க ட்ரை பண்றான். அந்த இடத்துல மிகப்பெரிய ஃபைட் நடக்குது. எரிக் என்ன நடந்தாலும் முயற்சியை கைவிடாம அவனோட கப்பல்ல ஏறி வில்லியை அட்டாக் பண்ணி ஜெயிச்சு மன்னருக்கு திரும்பி அவனோட ஆட்சி கிடைக்க ஹெல்ப் பண்றான். அது மட்டும் இல்ல, இவ்வளவு நாள் வில்லி ஏமாத்தி புடிச்சு வச்சிருந்த எல்லா மெர்மைட்ஸுமே அவங்களோட பழைய ஃபார்முக்கு வராங்க. ஆனா ஏரியல் மட்டும் எல்லாமே முடிஞ்சு போயிருச்சு, நம்ம திரும்பி மெர்மைடாவே மாறிட்டோம்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா. ஆனா அவளை சர்ப்ரைஸ் பண்ற விதமா கிங் ட்ரைடன்ட் அவரோட பவர் யூஸ் பண்ணி அவளுக்கு ஒரு வரத்தை தராரு. அவளை நிரந்தரமான ஹியூமன் ஃபார்முக்கு மாத்தி விட்டுறாரு. அவ எரி கூட சந்தோஷமா சேர்ந்துடுறா. ரெண்டு பேத்துக்கும் கல்யாணமும் நடக்குது. கிங் ட்ரைடன்ட் அவங்க ஃபேமிலி மட்டும் இல்ல, கடல் அப்புறம் நிலத்துல இருக்கிற எல்லா மக்களுமே ஹாப்பியா இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு ஹாப்பி எண்டிங் இந்த படம் முடியுது. ஓகே படம் உண்மையிலேயே தாறுமாறா இருந்துச்சு. இதே மாதிரி சூப்பரான படங்களை பார்க்க நம்மளும் கேஎஸ்ஏ சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. சூப்பரான அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KSA.